லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நம்மக்கிட்ட ஆக சிறந்த காவல்துறை, உளவுத்துறை, சிபிசிஐடியெல்லாம் இருக்கிறது அமைப்பு இருக்கும்போது தொட்டதுக்கெல்லாம் சிபிஐ சிபிஐங்கிறது அது இங்கே பாருங்கள், அது மாற்றுறதுங்கிறத ஏமாத்துறது தான். இது வரைக்கும் மத்திய புலனாய்வுத்துறை விசாரித்து எதை சரியாக சொல்லியிருக்குது, கொண்டு வந்திருக்குது. இது நம்ம நம்ம மண்ணில் நம்ம மண்ணின் மகனுக்கு நடந்த கொடுமை நாமளே விசாரித்து முடிவு காண்றது தான் சரியாக இருக்குது. அதை மத்திய அரசுக்கு அவனுக்கு என்ன, என் இப்போ என் தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் உயிருக்கு அவனுக்கு என்ன அக்கறை இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அரசியல் நெருக்கடி கொடுக்கலாம், நீ சீக்கிரம் கண்டுபிடின்னு சொல்லலாம். அவன் என்ன என்னை கண்டுக்கிறோன்னா அதெல்லாம் அவசியமற்றது. இங்கே தம்பி கொலை நடந்துருச்சு, குற்றம் தெளிவாக தெரியுது, கைதை சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளிகளாக முதல்ல சொல்லணும். அவங்க யார்? நீங்கள் கைது செய்யலை, அவங்க சரணடைஞ்சிருக்காங்க. அவங்கள நீங்கள் எடுத்து விசாரிக்கவே இல்லை, உடனே ரிமாண்ட் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டீங்க. அவ விசாரிக்கணும்ல, ஏன் கொன்ன, எதுக்கு கொன்ன, யார் சொல்லி கொன்ன, இவ்வளோ பெரிய தலைவர் உயிர் எடுக்கிறவளுக்கு உனக்கு என்ன, அவருக்கு உனக்கு ஒரு பிரச்சனை என்ன, நோக்கம் என்ன, இதெல்லாம் வெளியில் தெரிய வரணும்ல. அது இல்லையே, உள்ளே வச்சு மூடிட்டீங்க, அதோட எல்லாத்தையும் மூடிட்டீங்க.
அவர் உயிருக்கு ஏற்கனவே அச்சுறுத்தல் இருந்ததாகவும் உளவுத்துறை
இருந்தது சரி, அவன் தனியாக து அனு எனக்கு துப்பாக்கி அனுமதி தரல, அவர் கொடுத்துருந்தீங்கல்ல, அவர் வச்சுருந்தார்ல, தேர்தல் நேரத்தை ஒப்படைச்சார்ல, தேர்தல் முடிஞ்சவன் நாளாச்சு திருப்பி கேட்டார்ல, ஏன் கொடுக்கல?
அறுபது நாள்.
கேட்குறதுக்கு பதில் இருக்கா அவங்ககிட்ட? உடனே கொடு முடிஞ்சவொடனே அவர் திருப்பி கேட்டார்ல, கொடுத்துருக்கலாம்ல. அவர் கையில் துப்பாக்கி இருக்குன்னா நெருங்கி இருக்க மாட்டான், துப்பாக்கி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு? வீட்டு வாசலில் வந்து வெட்டி கொண்டுடலாம்ங்கிற துணிவு வருதுன்னா ஒரு தலைவரை அது எப்படி? நீங்கள் அப்போ துப்பாக்கி கொடுத்துருந்தா அவர் சுட வேணாம், எடுத்து காட்டியிருந்தாலே ஓடி இருப்பான்.
தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதருக்கு இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு இருக்கானா?
தனி மனிதனுக்குன்னு என்ன சொல்கிறீங்க? நாட்டு மக்களுக்கே இவ்வளோ தான். நீங்கள் முப்பத்தி ஒரு நாட்களில் நூற்றி முப்பத்தி மூணு படுகொலைன்னு நிகழ்ந்திருக்கு. ஒரு அறியப்பட்ட எல்லாரும் தெரிஞ்ச ஒரு தலைவருங்கனால பளிச்சுன்னு வெளியில் தெரியுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சா இதுலேயே ஏற்கனவே மரக்காணத்தில் செத்த போது நீங்கள் எச்சரிக்கை இல்லை, திருப்பி இங்கே ஐம்பது அறுபது பேர் எழுபது பேர் செத்த பிறகு தான் வெளியில் தெரியுது. ஆனால் அவர் சாகலைன்னா விற்றுக்கிட்டு தானே இருந்திருப்பாங்க, செத்தவனே தான் வெளியில் தெரியுது. அப்போ அது வரைக்கும் அப்போ அது மாதிரி இவர் இறந்த பிறகு தான் கொலை செய்யப்பட்டவர் தான் பளிச்சுன்னு தெரியுது. கணக்கு பார்த்தா முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு படுகொலை நடந்திருக்கு இவரோட சேர்த்து. அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? இவருக்கே இல்லை அப்படின்னா, இவ்வளவு இவ்வளவு செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவனுக்கே இல்லைன்னா சாதாரண குடிகளுக்கு, சாதாரண பெண்களுக்கு என்னவா இருக்கும்? அப்போ எதுக்கு நீங்கள் சட்டம் ஒழுங்கு சிறப்பான இதெல்லாம் நம்ம எதுக்கு பேசணும்?
ஆனா நீங்க அஹ், காவல்துறை வந்து இப்படி மெத்தனமா இருந்திருக்காங்க, அவர் கேட்டதை கொடுக்கல அப்படின்றலாம் குற்றச்சாட்டு இருக்கு. மத்திய புலனாய்வு
தம்பி நான் கேட்குறதுக்கு ஒரு தான், நீங்கள் மூணு தடவை அவருக்கு த்ரெட்டன் இருக்குன்னு தெரிஞ்சு நாங்கள் எச்சரிச்சோங்கிறீங்க. அவரை எச்சரித்து என்ன பண்ணுவீங்க? அவர் அவரே தற்காத்துக்கொள்ளலாம். நீங்கள் அவருக்கு உரிய ப்ரொடெக்ஷனை கொடுத்துருக்கணுமா இல்லையா? பாதுகாப்பை கொடுத்துருக்கணுமா இல்லையா? சொல்லுங்கள் தம்பி. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லுது, அவரை கொலை செய்ய திட்டமிடுறாங்கன்னா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கா இல்லையா? அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுவார்? அவர் வாடகைக்கு காவல்துறை அவர் வாடகைக்கு பாதுகாப்பு வச்சுக்கிடுவார் எப்படி?
அவர்கிட்ட சொல்லிட்டோமுங்க, அவர் கவனக்குறைவாக இருந்தார். இதை சொல்கிறதுக்கு ஒரு காவல்துறை, ஒரு அரசு, ஒரு நிர்வாகமா தம்பி?
எட்டு பேரை கைது செஞ்சிருக்காங்க, அவங்க உண்மையான குற்றவாளிகளானா?
கைதுன்னு திரும்ப திரும்ப சொல்லாத. கைதா சரணடைஞ்சாங்களா?
காவல்துறை அப்படிதான் சொல்லுது.
முதல்ல சரணடைஞ்சாங்களா, கைது செஞ்சாங்களா? உண்மையை சொல்லு. கைது செஞ்சாங்கன்னா எங்கே வச்சு கைது செஞ்சீங்க? எங்கே இருந்தாங்க? எங்கே போய் பிடிச்சி எங்கே கைது செஞ்சீங்க? அதுக்கான இதாக இருக்கா? சரணடைஞ்சாங்கன்னா இதுவரை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் கைது செஞ்சாங்க கைது செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
உங்களை உ- உங்களுக்கும் அவருக்குமான அந்த நட்புறவு அவருடைய.
ஒரே நோக்கம், வெவ்வேறு தளம், வெவ்வேறு களம். நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கும் போது நான் அவர் இந்த இந்திய கட்சி தே இந்திய தேசிய அரசியல் வேண்டான்னு ரொம்ப நேரம் தர்க்கம் செஞ்சேன். அவர் அதுக்கு முன்னாடி சேர்ந்துட்டார். நான் தொடங்குறதுக்கு முன்னாடி ஏழுலேயே சேர்ந்துட்டார். நான் பத்தில் தான் தொடங்கினேன். அப்போ ரொம்ப நேரம் பேசணும், அண்ணா அது நான் போயிட்டேன்னே அப்படின்னாரு. சரி அங்கேயே இருங்க, அங்கே இருந்து நீங்கள் இயங்குங்கன்னு. ஆனால் அவர் இங்கே இருக்கிற பிள்ளைகளை படிக்க வச்சு இங்கே இருக்கிற மக்களுக்கு அவர் பாருங்கள் தமிழ் சமூக ஓர்மையெல்லாம் பேசியிருப்பார். இந்த எத்தனை நாளைக்குடா நம்ம படையாச்சி பறையர்னு சண்டை போடுவது, தேவர் தேவர்னு சண்டை போட்டு நம்ம ஒற்றுமை இல்லாதனால தான் நம்ம உரிமையை இழந்து நிற்கிறோங்கிறதெல்லாம் பேசுகிறாரு. அதெல்லாம் அது எங் நம் நான் நான் பேசுகிற அரசியலை வேறு தளத்தில் அவர் பேசுகிறார், அவர் சொன்னது நான் வேறு தளத்தில் பேசுகிறேன். அதனால் ஒவ்வொரு ஒரே நோக்கம் வெவ்வேறு தளத்தில் ஒரு களத்தில் நின்று அண்ணன் தம்பிங்க நாங்கள். அதில்
சார், அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அமைதி பூங்காவா தமிழகம் திகழ்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது தம்பி, இப்போ ஏழ்மையை ஒழிக்கிறது அப்படின்னா தம்பி, ஏழைகளையெல்லாம் கொன்னுட்டா ஏழ்மை ஒழிஞ்சிரும். இப்போ ஈழத்தை பார்த்தா நாடு அமைதியாக இருக்கும்பாங்க. சுடுகாடு எப்பவுமே அமைதியாக தான் இருக்கும். அமைதி பூங்காவாக இருக்கும்னா இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடுகிற எல்லாரையும் கொன்னுட்டீங்கன்னா போராட எவனும் வரமாட்டான், நாடு அமைதியாயிரும், அவ்வளோதான். அதானே. அப்புறம் அமைதி பூங்கால தான் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு பேர் கொல்லப்பட்டிருக்கானா சொல்லுங்கள். இதில் அவங்க பேசிக்கிறதானே தம்பி. ஆமாம், எங்கள் ஆட்சியில் தவறு நடந்துருச்சு, சட்டம் ஒழுங்கு தவறு தான் நடந்துருச்சு அப்படி தானே சொல்லணும். ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது வேதனை அளிக்குது, வருத்தம் அளிக்குது, இந்த வார்த்தைகளை போட்டுற வேண்டியதானே. அதான் இருக்குது தமிழில், எடுத்து சொல்லிட்டு போக வேண்டியதானே.
சார், அரசியல் கட்சி பிரமுகர்கள் பிரமுகர்களே பிரமுகர்களே இந்த இந்த ஆண்டுல நிறைய பேர் இறந்திருக்காங்க. காங்கிரஸ்ல இறந்திருக்காங்க, அதிமுக இறந்திருக்காங்க. இப்பொழுது பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட தலைவரே இறந்திருக்காரு. இது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எந்த ஒரு பயம், அச்சுறுத்தல்?
இதை கொலை செய்யலாம், தொண்ணூறு நாளில் வெளியில் வந்துடலாங்கிற நிலைமை இருக்கிறனால எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பதினோரு கொலை செஞ்சுட்டு வெளியில் வந்தவங்க, ஒம்பது கொலை செஞ்சுட்டு வெளியில் வந்தவங்கள நான் பார்க்குறேன். அப்போ தண்டனைன்னு ஒன்று இல்லை. கேட்டால் உரிய சாட்சியங்களோடு நிரூபிக்கலைங்கிறீங்க. ஒரு கொலையாளியை வந்து சாட்சி இந்த பார்த்தா கூட சாட்சி சொல்ல அஞ்சுகிற ஒரு சூழலை உருவாக்கிட்டீங்க. அவர் சாட்சி சொல்லிட்டு வெளியில் வந்தால் அந்த கொலையாளிக்கு வேண்டிய இன்னொருத்தன் கோ கோர்ட்டு வாசல்லையோ இல்லை வீட்டு வாசல்லையோ கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால மக்கள் அச்சப்படுறாங்க. அப்போ அந்த உறுதித்தன்மை, அந்த பாதுகாப்பு உங்களால் தர முடியாதனால தான் இன்றைக்கி சாட்சியங்கள் இல்லாமல் பல குற்றங்கள் மறைக்கப்படுது, குற்றவாளிகள் வெளியில் வந்து வாழ முடியுது. இதுதான் பிரச்சனை.
கட்சியோட தலைவருக்கு இந்த நிலைமை அப்படின்னாக்க என்ன மாதிரி ஆளு, இவர மாதிரி ஆளு, இவர மாதிரி ஆளுங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த படுகொலை நடந்தது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. இதற்கு வந்து உடனடியாக காவல்துறையும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து தவறு செய்தவர்களை மிகவும் கடுமையாக தண்டிக்க வேண்டும். அப்பதான் இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு தவறும் நடக்காம இருக்கும். பொதுவாகவே சொல்லுவாங்க, ஸ்காட்லாந்து போலீஸுக்கும் தமிழ்நாடு போலீஸுக்கும் அவ்வளவு ஒற்றுமை, ஏன்னா அவர்களுக்கு நிகராக இன்னைக்கு தமிழக காவல்துறை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை அதிகாரிகளே, உங்களுக்காக தயவு செய்து உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க எங்களுக்கு பூர்த்தி செஞ்சு கொடுங்க. பொதுமக்களாகிய உங்க அவங்கள இருந்து ஒருத்தரா நான் கேட்கிறேன், பட்டி தொட்டி எங்கும் சந்து பொந்து எங்கும் ஒரு சிசிடிவி கேமரா வைங்க. ஏன்னா இன்னைக்கு பல இடத்துல பல இடங்கள்ல தவறுகள் நடந்துட்டு இருக்கு, வெட்டு குத்து நடக்குது, திருட்டுத்தனம் நடக்குது, செயின் பறிப்பு நடக்குது. சோ இதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு ஒரு உகந்த இடமாக இருக்கிறதா சிசிடிவி கேமரா. அதனால காவல்துறை நண்பர்களே, தயவு செய்து நீங்க பல இடங்கள்ல சிசிடிவி கேமராவை பொருத்துங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு Armstrong அண்ணன் அவர்கள் நம்மளிடம் இல்லை. அவர் மறந்து இருந்தாலும் அவர் வந்து விதைத்துட்டு தான் போயிருக்காரு. அந்த ஆலமரம் கண்டிப்பாக மக்களுக்கு உதவும் வகையில் தான் இருக்கும். இந்த தம்பி நீங்க விட்டு போன பாதைகளை தொடருவான், நான் தொடருவேன், இந்த தம்பி தொடருவான், இந்த தம்பி தொடருவான். உங்க பேரு Armstrong.
இங்க இருக்கிற அத்தனை தம்பிகளை தொடருவாங்க.
ஆமா,
ஏன் பார்த்து பார்த்து சொல்றீங்க?
Armstrong அப்படின்னால உங்களுக்கு பேரு தான் ஞாபகம் வரும். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் Armstrong அப்படின்னால I am strong, I am strong அப்படின்ற ஒரு ஞாபகம் தான் வரும். இன்னைக்கு தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா முன்னாடி வந்து நிக்கிறது நீங்க தான். தலித் மக்களோட முதுகெலும்பா இருந்தது நீங்க தான். அது மட்டும் இல்ல, இந்த தம்பி பிஏபிஎல் படிக்கிறதுக்கு அண்ணா நான் வந்து ஒரு வழக்கறிஞர் ஆகணும், எனக்கு வந்து பண வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நின்னாக்க உடனே தம்பி நீ படிடா, அதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்டா அப்படின்னு உதவும் குணம் உள்ளவர் தான் இந்த Armstrong அவர்கள். நான் கடைசியா அவரை சந்திச்சது அவரோட மகள் பிறந்த நாள் விழாக்கு என்ன கூப்பிட்டு இருந்தாரு. நான் அன்னைக்கு போயிருந்தேன். அவ்வளவு ஏன் இப்ப ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட எனக்கு போன் பண்ணி கிண்டல் பண்ணி பேசினாரு. என்ன கூல கூல் சுரேஷ் கட்சின்னு ஆரம்பிச்சிருக்க, என்னப்பா நீ எல்லாம் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் சொன்னேன், அண்ணா அப்படிலாம் இல்ல, நீங்க தான் பெரிய ஆளு, என்னைக்குமே உங்களோட தம்பிங்க நாங்க, நீங்க ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்க, அதுல ஒரு கடுகளவு விஷயமாச்சு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியா பேசிட்டு இருந்தான். அதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. என்னோட வீடியோ எதனா பார்த்தாக்கா உடனே போன் பண்ணுவாரு, ஏ கூலு என்னப்பா வேஷம்லாம் போட்டு பயங்கரமா கலக்கிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எனக்கு ஒரு மன வருத்தம் அவர் இல்ல, ஏன்னா எனக்கு வந்து ஒரு முழு சப்போர்ட்டா இருந்தவர். என் வீட்டு பங்கன் சொல்லி கூப்பிட்டாக்க உடனே வந்து நிப்பாரு.
அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இன்னைக்கு இல்லாதது மிகப்பெரிய மன வருத்தம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் சந்திக்க வீர வணக்கம், நாம் சந்திக்க வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ரத்தத்துக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நரம்புகளுக்கே வீர வணக்கம். சார், நீங்க இல்லாதது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மனக்குறை. கண்டிப்பாக நீங்க மறைந்தாலும் அந்த வானிலிருந்து அந்த மேகமாகவோ அந்த மழையாகவோ காற்றாகவோ நிழலாகவோ கண்டிப்பாக நீங்க வந்து மக்களுக்கு உதவி செய்துட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் விட்டு சென்ற பாதையை உங்கள் தம்பிகளாகிய நாங்க தொடர்ந்து அதை செய்துட்டே தான் இருப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சந்திக்க வீர வணக்கம், சந்திக்க வீர வணக்கம்.